Silambaru Alagar கோயில் போனாலே ராக்காய் தீர்த்தம் வாங்கி நம்ம வீடுகளில் தெளிக்கிறது ஒரு ஐதீகமாகவே இருக்கும். சரி, இந்த ராக்காய் தீர்த்தம் எப்படி உருவாச்சு? இந்த ராக்காய் தீர்த்தத்தை கோவில்களில் நம்ம போய் பார்த்தோம்னா NupuraGangai அப்படின்ற பேர்ல குறிப்பிட்டிருப்பாங்க. NupuraGangai இது ஒரு இயற்கை நீரூற்று. இந்த மலையோட உச்சியில ராக்காய் சன்னதி ஒன்று இருக்கு. அந்த சன்னதியில இந்த நீரூற்று இயற்கையாகவே அமைஞ்சு வந்துகிட்டு இருக்கு. எல்லா நீரூற்றுக்கும் அது உற்பத்தி ஆகிற இடம் தன்மைன்னு ஒன்று இருக்கும். ஆனா இந்த நீரூற்றுக்கு எங்கிருந்து உற்பத்தி ஆகுதுன்றது இன்னும் சரியா தெரியல. சரி, இதையே சிலம்பாறு அப்படின்னு சொல்றேன்னு பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால நம்ம போய் பார்த்தோம்னா இந்த நூற்புற கங்கையை சிலம்பாறு அப்படின்னு சொல்லி தான் குறிப்பிட்டிருக்காங்க. இதற்கான குறிப்பு நமக்கு சங்க இலக்கியமான Silappathikaram த்துல இருந்து கிடைக்குது. இந்த திருமாலிருஞ்சோலைன்னு சொல்லப்படுற அழகர் கோவில்ல எத்தனையோ தீர்த்தங்கள் இருந்தாலும் அழகருக்கு இந்த சிலம்பாறு தான் தேவை. கற்கண்டு மாதிரி இனிக்கிற இந்த சிலம்பாற்று தண்ணியை தவிர வேற ஏதாவது தீர்த்தம் வச்சு அவர் மேல திருமாஞ்சனம் செஞ்சோம்னா அவரோட மேனி கருத்துரும். சகல நோய்களையும் தீர்க்கக்கூடிய மூலிகை தீர்த்தமான இந்த தீர்த்தத்துல குளிக்கிறது மூலமா நம்மளோட உடல் அழுக்கு மட்டும் இல்லாம மன அழுக்கையும் பிடுங்கி எறிகிறதுனால இதுக்கு பாவநாசினி, புண்ணிய சுருதின்னு வேறு சில பேர்களும் இருக்கு. சரி, இப்படிப்பட்ட இந்த தீர்த்தம் உருவானதுக்கு புராண கதை ஒன்று இருந்திருக்கணும். அந்த புராண கதையை இப்ப நம்ம பார்க்கலாம். திருமால் ஒரு தடவை திருவிக்கிரம அவதாரம் எடுத்து உலகையே அளக்கலாம்னு சொல்லிட்டு தன்னோட காலை எடுத்து ஒவ்வொரு உலகமா அளந்துட்டு போய்கிட்டு இருக்காரு. அப்ப முப்பத்தாறாயிரம் வருஷமா திருமாலோட காலுக்கு பாத பூஜை செய்யணும்னு சொல்லிட்டு பிரம்மன் தவம் இருந்துகிட்டு இருக்காரு. அந்த நேரத்துல பிரம்மலோகம் போன திருமாலோட காலை பார்த்த உடனே இவர் தன்னோட தங்க காலசத்துல இருக்கக்கூடிய கங்கை தீர்த்தத்தை எடுத்து திருமாலோட காலுக்கு அபிஷேகம் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. இப்படி அவர் அபிஷேகம் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப அவரோட நூற்புற சொல்லப்படுற அவரோட சிலம்புகள்ல கங்கை நீர் பற்று நேரா பூமிக்கு வந்து சேருது. அப்படி சேர்ந்த தண்ணி தான் இந்த நீரூற்று. அன்னையில இருந்து இன்னைக்கு வர திருமாலோட பாதத்துல இருந்து பூமிக்கு வந்து விழுகிறதுனால உலகத்துல இருக்கிற மற்ற புண்ணிய தீர்த்தங்களோட இது ரொம்பவே சிறப்பாகவும் பார்க்கப்படுது. இந்த தீர்த்தத்துல ஒவ்வொரு ஆண்டும் ஐப்பசி மாசம் சுவாதசி அப்ப சுந்தரராஜ பெருமாள் தைல காப்பு அணிஞ்சு திருமஞ்சனம் செஞ்சு பக்தர்களுக்கெல்லாம் அருள் பாலிக்கிறார். விண்ணோர் ஏந்தும் வியதகு புண்ணிய saravana பவகாரணியோடு இட்ட சித்தி எனும் பெயர் போகிவிட்டு நீங்கா விலகிய பொய்கை முட்டாச்சிற்பின் மூன்றுல ஆங்கு. இந்த பாடல் மூலமா இங்க மூன்று பொய்கைகள் இருந்திருக்கிறது தெரிய வருது. ஆனா இப்ப நம்ம பார்க்குற இந்த இடத்துல NupuraGangai சிலம்பாறுன்னு சொல்லப்படுற ஒரே ஒரு பொய்கை மட்டும்தான் நமக்கு இருக்கு. அந்த பொய்கை தான் நீரூற்றா நமக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இந்த புனித தீர்த்தமான நூற்புற கங்கைன்னு அழைக்கப்படுற சிலம்பாற்றோட அமைவிடம் ராக்காயி அம்மன் சன்னதின்னு சொல்லியிருந்தேன். அந்த ராக்காயி அம்மனை பத்தின முழு வரலாறும் அந்த கோவிலோட சிறப்புகளும் அமைஞ்சிருக்கிற ஃபுல் வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் தரேன், மறக்காம பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். மறக்காம லைக் பண்ணிட்டு இந்த பதிவுல ஏதாவது குறைநிறைகள் இருந்தாலும் கமெண்ட் பண்ணிருங்க. உங்களோட இந்த தளத்துக்கு போன அனுபவத்தையும் ஷேர் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை அனுப்பி விடுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க. நன்றி.